ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறாரே. கிருபை செய்த தேவனுக்கு கூடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் பனிரெண்டாவது வசனம், உன் குமாரர் என் உடன்படிக்கையும் நான் போதிக்கும் என் சாட்சிகளையும் காத்து நடந்தால் அவர்கள் குமாரர் என்றென்றைக்கும் உன் சிங்காசனத்தில் வீற்று இருப்பார்கள் என்றும் கர்த்தர் தாவீதுக்கும் உண்மையாய் ஆணையிட்டார், அவர் தவறமாட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு கொடுக்கிற கட்டளைகளை நாம் கை கொண்டு நடந்தால், அவருடைய சாட்சிகளை நாம் கை கொண்டு நடந்தால், நம்முடைய பிள்ளைகளை சிங்காசனத்திலே அமர வைத்து, அதாவது மேன்மையான உயர்வான அந்தஸ்தான காரியத்திலே ஆண்டவர் அமர வைத்து அழகு பார்க்கிற தேவனாயிருக்கிறாராம். நான் சொன்ன இந்த கட்டளையை நான் ஒரு நாளும் மீற மாட்டேன், தாவீதுக்கு உண்மையாய் நான் ஆணையிட்டேன், இதில் நான் தவற மாட்டேன் என்று சொல்லுகிறார். தேவன் உங்களை குறித்து ஆண்டவர் என்ன வார்த்தைகளை பேசியிருக்கிறாரோ, என்ன சத்தியத்தை பேசியிருக்கிறாரோ, என்ன சாட்சிகளை கொண்டு உங்களை உயிர்ப்பித்திருக்கிறாரோ, அத்தனை காரியத்திலும் ஆண்டவர் உண்மையாய் ஆணையிட்டார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த உண்மையான ஆணையிலே ஆண்டவர் ஒரு நாளும் தவறமாட்டார் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. தேவன் என்ன சொல்லுகிறாரோ, என்ன கட்டளையை போதிக்கிறாரோ, என்ன சத்தியத்தையும் சாட்சியும் உங்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துகிறாரோ, எந்த ஊழியர்கள் நிமித்தம் அல்லது என் அன்பு தேவப்பிள்ளை இந்த வேத புஸ்தகத்தின் நிமித்தம் அல்லது சொப்பனத்தின் நிமித்தம், தரிசனத்தின் நிமித்தம், வெளிப்பாடுகள் நிமித்தம், ஜெப வேளையிலே உன் காதார பேசுகிற காரியங்கள் நிமித்தம் தேவன் என்ன கட்டளைகளை, என்ன கர்த்தர் உனக்கு போதித்து நடத்துகிறாரோ அந்த சத்தியத்திலே ஆண்டவர் ஒரு நாளும் தவற மாட்டார். அருமையா சொல்லப்படுகிறது, கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார். கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார், அதிலே தவற மாட்டார். உனக்கும் ஆண்டவர் அநேக காரியங்களை உண்மையாய் ஆண்டவர் போதித்திருக்கிறார், ஆணையாயிட்டிருக்கிறார், உனக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். நான் இதை செய்வேன், இப்படிதான் உன்னை நான் நடத்த போகிறேன், இப்படிதான் உன்னை உயர்த்த போகிறேன், இந்த காலத்துல தான் உன் திருமண காரியம் நடக்க போகிறது, இந்த காலத்துல தான் உன் உன்னுடைய வாழ்க்கையில மலடியா இருந்த காரியத்தை உடைத்து நீ பிள்ளை பெறும்படியா ஒரு தாய் ஸ்தானத்தை கொடுக்க போகிறேன், இந்த காலத்துக்குள்ளாக உன் கடனை அடைத்து முடிக்க போகிறேன். அநேக காரியங்களை கர்த்தர் உன் நம்மோடு கூட போதித்திருக்கலாம். ஆண்டவர் பேசியிருக்கிற காரியங்களிலே நாம் மறந்து போயிருந்தாலும் ஆண்டவர் ஒரு நாளும் அதை தவறாமல் நிறைவேற்ற போதுமானவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு தேவ ஆவியானவர் தீர்க்க தரிசனமா சொல்லுகிறார். மனுஷர்கள் உன் வாழ்க்கையில அநேக கட்டளையை, அநேக சத்தியங்களை, அநேக உடன்படிக்கைகளை, அநேக என் அன்பு தேவ பிள்ளையை, அதாவது பின்னி நெகமும் சதையும் இருக்கிறது போல பின்னி பிணையத்தக்கதான வார்த்தைகளை சொல்லி உன்னை மோசம் போக்கியிருக்கலாம். அதுதான் மனுஷர்கள். ஆனால் கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னாலும், ஒரு எழுத்தை உனக்கு முன்பாக வைத்தாலும் அந்த எழுத்தை நிறைவேற்றி முடிக்கக்கூடியவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் தவற மாட்டார், அவர் மாற மாட்டார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர், என் அன்பு தேவ பிள்ளை, என் மகனுக்கு இதை சொல்லியிருக்கிறேனே, என் மகளுக்கு இதை சொல்லியிருக்கிறேனே, இதை நான் கட்டளையாக கொடுத்திருக்கிறேனே, இதை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அதற்காக ஆண்டவர் பிதாவுக்கு முன்பாக என் அன்பு தேவ பிள்ளையே, ஓ தேவன் நாம மகிமைப்படும்படியாக நமக்கு செய்ய அவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். நமக்கு செய்ய என் அன்பு தேவ பிள்ளையே, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்தவர் இன்றைக்கு அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் அவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அந்த சித்தத்தை நிச்சயம் நிறைவேற்றுவார். அதில் மாற்றமும் இல்லை. அவர் மாறாதவராய் இருக்கிறார். பயப்படாதீங்க. கால தாமதமானாலும் சரி, கர்த்தர் நிறைவேற்றுவதிலே வல்லவராய் இருக்கிறார். இந்த வருஷம் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கலாம், ஐந்து மாசம் முடிஞ்சிருச்சு, ஆறாவது மாசமும் வந்துருச்சு, ரெண்டாம் தேதி ஆயிடுச்சு, இன்னும் ஆண்டவரே நிறைவேற்றலே என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அவர் தவற மாட்டார். இன்னைக்கு கூட உனக்கு செய்வார். இன்னைக்கு உனக்கு அற்புதத்தை செய்வார். இன்றைக்கு உனக்கு சுகத்தை கொடுப்பார், விடுதலையை கொடுப்பார். உன் குடும்பத்தில் ரட்சிப்பை கர்த்தர் கட்டளையிடுவார். இயேசுவால எல்லாம் கூடும். அவர் தவறாதவர், அவர் மாறாதவர். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேச நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். நம்முடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ள ஒப்புக் கொடுக்கிற தாவீதுக்கு உண்மையாய் கட்டளையிட்டதிலே நீர் ஆண்டவரே அந்த கட்டளையை ஒரு நாளும் நிறைவேற்றாமல் இருந்ததில்லை. அதை ஆண்டவரே அப்படியே நிறைவேற்றினீர். நீர் மாறாதவர் என்பதை, நீ மாறாதவர் என்பதை, நீர் ஆண்டவரே எங்களை மறக்காதவர் என்பதை ஆண்டவரை நிரூபித்திருக்கிறீர். அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் நீ சொன்ன ஆண்டவரே தீர்க்க தரிசன வார்த்தைகள், ஆண்டவரே சொன்ன தரிசனங்கள், சொப்பனங்கள், வெளிப்பாடுகள் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்தி ஆண்டவரே நீ மாறாதவர் என்பதை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் விளங்க பண்ணும்படி அதை நாங்கள் சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை செய். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஆட்சி வைக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்தாவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வத நாளில் வருகிற ஜெப விண்ணப்ப விண்ணப்பங்கள் ஆண்டவரே, ஃபோன் கால்கள் ஆண்டவரே கொடுக்கிற எல்லா ஆண்டவரே விண்ணப்பத்தினுடைய காரியங்களை உங்கள் சமூகத்தினுடைய பாதப்படியில் வைக்க கேட்டு பதில் தாரும். இயேசுவின் ரத்தம், இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.